நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 24/7/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கும் மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகளில் இருக்கிற சந்தேகம் விளக்கம் எல்லாம் கேட்டு தெளிவுபடுத்திட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவையும் கேளுங்க. 2 நிமிட பதிவாக தான் இருக்குங்க. அந்த 2 நிமிஷத்தில் அந்த மாடோ கண்ணோ அதை பற்றி முழுமையாக நம்ம சொல்லிடுறோம். வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க 10 மாதங்களான சுழி சுத்தமான பயங்கர சேட்டையான ஒரு மயிலை காளை கண்ணுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. வயசு 10 மாதம், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குது. கண் ரேஸுக்கு வண்டிக்கு உழவுக்குலாம் நல்ல சூட்டிப்பான காளைக்கன்று. அவிழ்த்து பிடிச்சா ஒற்றை கயிற்றுல பிடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். நல்ல ஸ்பீடான கண்ணுங்க. ஓடுறது பிடிக்கிறது எல்லாமே நல்ல கால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. குவாலிட்டியான ஒரு காளைக்கன்று 23,000 ரூபாய்ங்க, மன்னிக்கவும். குவாலிட்டியான காளைக்கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் விவரங்களை கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ நேரில் போய் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த அன்னைக்கு என்ன கன்று இருக்குது, உங்களுக்கு அதில் தேவையான கன்றுகள் இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு போய் பாருங்கள். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 நாள் 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோங்க. தெளிவான ஒரு மயில காலக்கன்று. விற்பனை விலை 23,000 ரூபாய். வயது 10 மாதங்கள்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜெர்சி மாடும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. தலையீத்துங்க. 2 பல்லு, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் 10 நாளில் கன்று போட்டுருங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஜெர்சி மாட்டுக்கு ரெட் சிந்தி ஊசி போட்டு பிறந்த ஒரு கிராஸ் கிடாரிங்க. நல்ல தோகமடி இருக்குதுங்க. 2 பல்லுங்க. 2 பல்லுக்கு உண்டான எல்லா சைஸும் தரமும் இருக்குது, குணமும் இருக்குதுங்க. இந்த மாதிரி எடவட்டு மாடுகள் பால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. தரமான கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. தரமான காங்கேயம், மன்னிக்கோங்க, தரமான ரெட் சிந்தி கிடாரி, ஜெர்சியும் ரெட் சிந்தியும் கிராஸு, 2 பல்லு, விற்பனை விலை 36,000. 10 நாளில் கன்று போட்டுருங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, பல்லு பாக்கியில் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பால் மயிலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயது 11 மாதங்கள் ஆகுதுங்க. கன்று நல்ல கூர்வாரான முகமைப்பு, கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு, வால் சன்ன வால், எல்லா பொறுப்பும் இருக்க கண்ணுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு பால் மயில காளை கன்று வேணுன்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. 11 மாதத்த கன்று, விற்பனை விலையே 14,000 ரூபாய். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தாடை தொங்கல் இல்லைங்க. கொம்பு ரெண்டும் முன்னது பின்னது மாறல. விலை வந்து 14,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. வண்டிக்கு, உழவுக்கு, மற்ற என்ன பயன்பாடுக்கு வேணாலும் கண்ணை வாங்கி நீங்கள் பக்குவமாக தயார் பண்ணிக்கலாம். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. அடுத்தது 2 மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் பண்ணால் போதுமானதுங்க.
அடுத்தது நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான ஜோடி வண்டி காளைகள்ங்க. ஒன்று வந்து 4 பல்லுங்க, ஒன்று வந்து கடை முளைப்புங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வண்டிக்கு உழவுக்கு தரமான காளைகள்ங்க. வளர்த்து மாடு பல் கடை முளைப்புங்க. இடத்து மாடு வந்து 4 பல்லில் இருக்குதுங்க. ரெண்டும் நல்ல பெருவெட்டில் நல்ல குவாலிட்டியான காளைகள்ங்க. வண்டி பழக்கத்தோடு இருக்குது. வந்து பூட்டி ஓட்டி காட்டுறனாலும் காட்டலாம். இந்த வீடியோலேயே வண்டி பூட்டி ஓட்டுற இதுவும் இருக்குதுங்க. உழவு பழக்கம் இருக்குது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. தரமான ஒரு ஜோடி காளைகள் காங்கேயத்தில் வேணும், வண்டி உழவுக்கு தயாராக இருக்கிற காளைகள் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 1,32,000 ரூபாய்ங்க. வளர்த்து மாடு பல்லு கடை முளைப்புங்க. இடத்து மாடு 4 பல்லில் இருக்குதுங்க. தெளிவான ஜோடி வண்டி எருதுகள்ங்க. உடையடிச்சாச்சுங்க. அதாவது காஸ்ட்ரேஷன் பண்ணி காது அறுத்து காது வாட்டி உழவு பழக்கத்துக்கும் வண்டி பழக்கத்துக்கும் தயாராக வச்சுருக்குது. பழக்கத்தோடு இருக்குது. நீங்கள் வந்து ஓட்டி பார்த்து கூட அட்வான்ஸ் கொடுத்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். பாய்ச்சல் குணம் வரவே கிடையாது. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 1,32,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி காளைகளினுடைய விவரத்தை கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். வண்டி ஓட்டுற வீடியோவும் நம்ம பின்னாடி இணைச்சிருக்கிறோமுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை எதில் பார்த்தீங்கனாலும் சரி, யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.